பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இடைக்கழிநாடு பேரூராட்சி மன்ற தலைவர் சம்யுக்தா ஐயனார் பேசுகிறேன். இந்த காணொலியை பார்த்துட்ருக்க நீங்கள் எல்லாருமே கேட்கலாம், என்ன இந்த பொண்ணு இந்த மழையில் வந்து வேலை செய்யாமல் இந்த மாதிரி ஏசி ரூமில் உட்காந்துட்டு வீடியோ போ போடுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ முழுக்க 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 விளம்பரம் சார்ந்தது கிடையாது. விளம்பரம் அரசியல் செய்ய நான் இங்கே வரலை. அந்த விளம்பர அரசியல் எனக்கு தேவையும் கிடையாது. நான் மக்களோட பணியை செய்யறதுக்காக வந்திருக்கேன், நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதில் இன்னொரு விஷயம், நான் எதுக்காக இந்த வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சேன்னா, இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க நீங்கள், இதை ஷேர் பண்ண போகிற நீங்கள், நம்ம இடைக்கழிநாடு பேரூராட்சியில் இருக்க அனைத்து மக்களுக்குமே என்னுடைய மனப்பூர்வமான மனசார்ந்த மன்னிப்புகளை கேட்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இடைக்கழிநாடு பேரூராட்சி நாலு நாளாக இந்த புயல்னால கடும் பாதிப்புக்குள்ளாயிருக்கு. இருபத்தொரு வார்டுகள்லையுமே நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பொதுமக்களை நான் போய் சந்திக்கும் பொழுது எல்லாருமே சொல்கிறதுன்னா, நீங்கள் எங்கள் வார்டுக்கு வரல, நீங்கள் எங்கள் வார்டை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் எல்லாருக்குமே ஒரு விஷயத்த நான் கிளியர் பண்ண விரும்புகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தோரு வார்டுக்குமே இருபத்தோரு மன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அந்த இருபத்தோரு மன்ற உறுப்பினர்களும் ஒரு ஒரு வார்டுலேயும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வேலை செய்கிற எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், வேலை ஆட்களாக இருக்கட்டும், வாலண்டியர்ஸ் அல்லாமல் அவங்க கேட்குற எந்த ஒரு சப்ளையாக இருக்கட்டும், அதை நம்மளுக்கு அவங்களுக்கு கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா இடைக்கழிநாடு பேரூராட்சி மன்றம் தான். அதை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் நானும் செயல் அலுவலரும் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட திமுக அரசு இருக்கு இல்லையா, நம்ம அரசாங்கம் வந்து நம்மளுக்கு அறிவுறுத்தி இருக்கப்படி நம்ம விரைவாக வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இருபத்தோரு வார்டுகளிலுமே இப்போ எப்படி வந்து மன்ற உறுப்பினர்கள் வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு தகுந்த என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் வேணுன்றதை நம்ம சப்ளை பண்ணுறதோடு இல்லாமல் நம்ம நேரடியாக மன்ற உறுப்பினர்கள் யார் யார் வந்து இந்த இடத்துல பாதிப்பு அதிகமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் நேரில் வாங்கன்னு சொல்கிறாங்களோ அந்த இடத்துக்கு போயிருக்கோம். அப்படி இருபத்தி ஒரு வார்டுக்கும் நம்ம போய் பார்த்துருக்கோம். இதை வந்து ஒரு தலைவராக நான் பேசலை, உங்கள் வீட்டை தங்கச்சியாக உங்கள் வீட்டு அக்காவாக நான் பேசிகிட்டு இருக்கேன். என்னுடைய பார்வையில் இடைக்கழிநாடு பொ பொதுமக்கள் எல்லாருமே ஒன்று தான். நம்ம எல்லாருமே இந்த சூழ்நிலையில் ஒன்றா இருந்து நம்ம நம்ம ஊரை காப்பாற்றணுன்றது தான் எல்லாரோட குறிக்கோளாக இருக்கணும். இதில் வந்து நீங்கள் இதை செய்யலை, நான் அதை செய்யலைன்ட்டு நீங்கள் யாருமே வந்து கோச்சிக்க கூடாது. ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. பேரூராட்சி சார்பாக நான் மன்னிப்பு கேட்கிறேன். இதில் இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாலு நாளாக நம்மளுக்கு சப்ளை கிடையாது, இபி சப்ளை கிடையாது, மின்சாரம் கொடுக்கல. இதை வந்து நம்ம நம்மளோட மாவட்ட கழக செயலாளர் கா சுந்தர் ஐயா அவர்களுக்கு நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி காலையில் ஆறரை மணிக்கே வந்து நம்ம லெட்டர் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தோம், இது மாதிரி எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு, மின்சார சப்ளை வந்து ரொம்ப கம்மியாக வருதுன்ட்டு. அதை அவர் கருத்தில் கொண்டு உடனடியாக நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அண்ணன் மின்சாரத்துறை அமைச்சருக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணி, மின்சாரத்துறை அமைச்சர் அன்றைக்கே நம்ம ஊருக்கு வந்து பார்வையிட்டு, அதுக்கு அடுத்த நாள் அவர் அதை ஃபார்வர்ட் பண்ணி முதலமைச்சர் ஐயா நம்மளுடைய ஊருக்கு வந்தார். ஊருக்கு வந்து ஆய்வு செஞ்சார். அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு முந்நூறு கம்பங்கள் வந்து இறங்கியிருக்கு. முந்நூறு கம்பங்கள் மட்டும் இல்லாமல் இதர பொருட்கள், அதாவது ஒயராக இருக்கட்டும், இல்லை மற்ற பொருட்கள் தேவையானது எல்லாமே இறக்கியிருக்காங்க. இது எல்லாமே இருபத்தி ஒரு வார்டுகளையும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களோட ஆதங்கம் புரியுது, நாலு நாளாக கரண்ட் இல்லை, உங்கள் வீட்டில் இல்லாமல் இருந்தால் நீ என்னம்மா பண்ணியிருப்பீங்கன்னா, இருபத்தோரு நாள் இருபத்தோரு வார்டில் இருக்க ஒரு பொதுமக்களாக தான் நானும் பேசுகிறேன். எங்கள் வீட்லேயுமே இன்னும் கரண்ட் வரல தான். நானுமே அதை சரி பண்ணணுன்றதுக்காக நான் இப்போ சொன்ன மாதிரி உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி தான் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எல்லா வார்ட்லேயுமே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட இபியோட எஸ்சி, அப்புறம் டிஇ, செங்கல்பட்டு ஏடி எல்லாருமே அதிகாரிகள் எல்லாருமே உட்காந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி யார் யாரை எந்தெந்த வார்டுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் ஃபோர்ஸை நாங்கள் வர வச்சுருக்கோம். முந்நூறு ஆட்கள், ஸ்பெஷல் ஆட்கள் வந்து மற்ற ஊர்கள்லேருந்து நம்மளுக்கு இங்கே வந்திருக்காங்க. இன்னும் கூடிய விரைவில் அவங்க எல்லாரையுமே வேலை செய்ய வச்சு நம்ம இன்னைக்கு இன்னைக்கு பாதியும் நாளைக்குள்ள முழுமையாகவும் நம்ம இபி சப்ளையை, கரண்ட்டு சப்ளையை நம்ம கொடுத்துருவோம். இது எல்லாத்துக்கும் மேலே நான் வந்து சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கேன் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அனுப்புகிற ஒரு ஒரு கருத்துக்களையுமே வந்து நான் விமர்சனமாக என்றைக்குமே எண்ணினது கிடையாது. என்னோட அண்ணன் என்னை தூரத்துலேருந்து பார்த்தா எனக்கு என்ன அறிவுரை கொடுப்பாங்க, என்னோட அப்பா தூரத்துலேருந்து பார்த்தா எனக்கு என்ன அறிவுரை கொடுப்பாங்க அப்படின்றத கருத்தில் வச்சுக்கிட்டு தான் நான் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய வேலை துரிதமாக இருக்குது. என்னால் முடிஞ்ச என் சக்திக்கு இயன்ற வேலைகளை நான் இந்த நாலு நாட்களாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இரவு பார்க்காம பகல்னு பார்க்காம வீட்டுக்கு போகாமல் எங்களால் முடிஞ்ச பேரூராட்சி நிர்வாகம் என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அது எல்லாத்தையுமே நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். லெட்டர்ஸ் எழுதி நான் அதிகாரிகளுக்கு அனுப்புறது மட்டுமே என்னோட வேலையாக இல்லாமல் அதிகாரிகளை இங்கே வர வச்சு ஒரு ஒரு வார்டுக்குமே இந்த பிரச்சனை இருக்குன்றதை புரிய வச்சு நம்ம வேலைகளை துரிதப்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்றத இந்த நேரத்தில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னும் பல சூழ்நிலைகளில் வந்து நீங்கள் மனஸ்தாபப்பட்டிருந்தாலோ இல்லை உங்களுக்கு ஏதாவது மன வருத்தங்கள் இருந்தாங்களோ தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க. கூடிய விரைவில் எல்லா பிரச்சனையுமே சரி செய்யறதுக்கு நாங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்போம். நான் இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்க வரையும் என்னோட கடைசி நாள் வரையும் மக்களுக்காக கண்டிப்பாக நான் உழைப்பேன். ஒரு தலைவராக இல்லாமல் பொதுமக்களில் ஒருத்தராக உங்களோட சேவகனாக நான் கண்டிப்பாக இருப்பேன் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். மற்றபடி இந்த விளம்பர அரசியலுக்கும் எனக்கும் சுத்தமாக சம்மந்தமே கிடையாது. எனக்கு விளம்பரமும் தேவை கிடையாது. நான் இந்த இடத்துல இருந்து போனாலும் நம்ம ஊர் மக்கள் நல்லா இருக்கணும். அதே மாதிரி இந்த காணொலி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னா, நம்ம ஊர் நம்ம ஊரை நம்ம தான் பார்த்துக்கணும். ஈகோ இல்லாமல் ஒருத்தரோட ஒருத்தர் கை கோர்த்து நம்ம சீக்கிரமாக துரிதமாக வேலை செஞ்சோன்னா நம்ம ஊரை நம்மளால் பாதுகாக்க முடியும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, வாலண்டியர்ஸ் வந்து முந்நூறு பேர் நானூறு பேர் வெளியிலேருந்து நம்ம ஆட்களை எடுக்கிறோம். இதுவே நீங்கள் யாராவது நம்ம பேரூராட்சிக்கு வந்து நான் வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்கேன்னு சொன்னீங்கன்னா, நீங்களே வாலண்டியர் பண்ணீங்கன்னா இன்னும் நம்ம பேரூராட்சிக்கு நம்ம ஊருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்றத நான் இந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புகிறேன்.
ஏதேனும் வேலைகள் வந்து உங்களுக்கு தடைப்பட்டு இருக்குது, இதை எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் பதிவிடலாம். நீங்கள் பேரூராட்சி ஆஃபீஸில் சொல்லலாம், இஓ கிட்ட சொல்லலாம், தலைவர்கிட்ட சொல்லலாம். உங்கள் மன்ற உறுப்பினர்கள் மூலயமா எங்களுக்கு நிறைய கோரிக்கைகள் வந்திருக்கு. மன்ற உறுப்பினர்களுக்கு நீங்கள் சப்போர்ட்டிவாக இருந்து வேலைகளை செய்யுங்க, கூட இருங்க. நம்மளோட ஊரை நம்ம பாதுகாக்கிறதுக்கான நேரம் இது, நம்ம ஊரை சரி பண்ணுறதுக்கான நேரம் இது. அதனால் நீங்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையோடு உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.